அண்ணே கோவப்படாதீங்கண்ணே, வாங்கண்ணே. அதே ஊர் தான், ஏண்ணே போறீங்க? அதே ஊர் தானே.
வாங்க மைனார் வாழ், இங்க வாங்க. நம்ம வந்த ஊர் தாங்க மைனார் வாழ்.
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கிளவி கூழு.
கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, அட கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
ஆட்டுக்கறி கோழிக்கறி பிராய்லர் கோழி தான்
ஆட்டுக்கறி கோழிக்கறி பிராய்லர் கோழி தான்.
கேட்டதெல்லாம். நாங்க கேட்டதெல்லாம் செவரொட்டி, ஆனா கிடைச்சதெல்லாம் கேப்ப ரொட்டி. நாங்க கேட்டதெல்லாம் ஆட்டு செவரொட்டி, கிடைச்சதெல்லாம் கேப்ப ரொட்டி. ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கோழு. கருது வண்டி லோலரு நாங்க கேட்கல.
கருது வண்டி ரோலரு நாங்க கேட்கல.
கருது வண்டி லோலரு ஜேசிபி நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் டிஎஸ் ஃபிஃப்டி, நாங்க கேட்டதெல்லாம் டிவிஎஸ் ஃபிஃப்டி, ஆனா கிடைச்சதெல்லாம் திங்கிறதுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி. ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் தரா தரா கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம். யார் அதுக்குள்ள பைக் ரேஸ் வச்சது? கூட்டம் சுருங்குது. நான் வளர்த்த என் மல்லி செடி இப்படி கருகி போய் கிடக்கடா, சுருங்கிருச்சு. அவ்வளோதான். வடக்க தலை வச்சு படுக்காதேடா, வாரிட்டு போயிரும்ட்டே. மருதமணி தெக்க தலை வச்சு தெருவாக்கி விட்டானே. ஐயா ஜேசிபி ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஓடும் ஐயா. இதுகளை பூரா பெரிய பக்கெட்டை வலிச்சு இங்கே கொண்டு வரணும் ஐயா. ஏத்தா அதுக்கு நீங்கள் மேடம் நீங்கள் வீட்டிலேயே படுத்திருக்கலாமே.
நான் கட்டி காத்த என் துவரங்குறிச்சி அரமனை இப்படி சன்னலில் எரிஞ்சு போய் கிடக்கிறா. எத்தனை பேர் பெட்ரோல் இல்லாமல் தள்ளிட்டு போறானோ, எத்தனை பேர் சாட்டை எடுக்காமல் அங்கேயே நிற்கிறான், எத்தனை பேர்த்த வச்சுட்டு போனீங்களோ. என்ன கூட்டம் சுருங்கினாலும் பேமெண்ட் வாங்காமல் போக மாட்டேன்.
அதுதான் நம்ம லட்சியம்.
லட்சிய கனவு மிஸ்டர் குருடாங்கில். எவன் குடி கட்டான்னு நீ அங்கனே உட்காந்துருக்கியாடா, டோக்கன் போடுறேன். போதும், ஜோக்கு ஓரளவு தான். பொம்பளையால் பூரா என்னைய பார்க்கும்போது நினைப்பீங்க, ஏதோ பாவம் கல்யாணம் வீட்டு கெடா உரிக்க வந்திருப்பேன். தப்பு. குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்க அப்பா. கட்டு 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 கட்டுக்கு உளுந்து துவர ஈரல். வேற என்ன சிரிக்க வைக்க நான் வழி தெரியலையாடா.
பேசுனேன்.
எங்க அப்பா நம்பிராஜன்.
ஊம்புராஜன் அப்பாவுக்கு பேர் வச்சிருக்காங்க.
நம்பிராஜன். எங்க அம்மா
சொல்றா கும்மா.
எங்க ஆத்தா உங்க அம்மா சொல்றீங்க, உள்ள வரீங்களா அல்வா வாங்கி தரேன்.
வேணாம் அடிப்பா போடா.
எங்க ஆத்தா
சொல்றான் கோத்தா.
எங்க ஆத்தா எங்க அப்பாவை கட்டின நாள்ல இருந்து அது சும்மாவே இல்லை.
டெய்லி டொங்காஸ் தானா?
ஒரு வெட்டிக்காரன் அறை வாங்கிட்டு கிழக்க போய் மேற்க போய் போக போறேன். பாரு, ரொம்ப அறை வாங்க போறேன். எங்க அம்மா என்னைய பத்து மாசம் சுமந்துச்சு. ஆனா எங்க ஆத்தாவும் எங்க அப்பனுக்கும் நாங்க ஏழு பிள்ளை. எனி டைமும் எங்க அப்பா அந்த வெறிகொண்ட வேங்க எங்க ஆத்தாவை
அதுதான் டொங்காஸ் போட்டுக்கிட்டே இருப்பாரா?
ஏழு பிள்ளையும் ஆம்பளை பிள்ளை. அந்த ஆண்டவன் சோதிச்சிட்டேன். எங்க ஆத்தாவுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை வேணும்னு ஏக்கம் ஏக்கம். ஒரு நாள் எட்டாவது பிள்ளைக்காக எங்க அப்பா நைட்டு ஒரு பன்னெண்டு மணி இருக்கும், எங்க ஆத்தாட்ட போய் மண்டி ஓட்டார்.
மண்டி போட்டு அப்பா என்ன பண்ணுவாரு?
வித நெல் வாங்க போனார். ஒரே ஒரு பிள்ளை பொம்பளை பிள்ளை பெற்றுக்கிறோன்னு எங்கள் ஆத்தாவை கும்பிட்டு விழுந்து எங்கள் அப்பா அழுதார். எங்கள் அம்மா சொன்னுச்சு, ஏழு பிள்ளை பெற்றதுனால கெருப்ப பையில இடம் இல்லை, வேணும்னா பூச்சி மருந்து பைய இருக்கு, ஏதாவது செஞ்சுட்டு போடா அப்படின்னு. அதையும் எங்கள் அப்பா விடலை. பைய உதறிட்டு போய் மீன் வாங்க போனார். சைவம் நாங்கள். திரும்பி வந்துட்டார். சாதகம் கிரகம் எங்களை விட்டு போல மிஸ்டர் பூசணிக்கா மண்டை.
எப்படி விடும்?
எப்படி விடும், நீங்கள் உட்காந்தா எப்படி விடும். சாதகம் பார்க்க போனார் எங்கள் அப்பா.
என்னன்னாச்சு?
சாதகம் பார்க்க போகும்போது அப்போ வண்டி கிடையாது. இந்த அந்த மாதிரி தான் வண்டி. இப்படி தான் எங்கள் அப்பா போனார். அந்த வண்டியை பாரு, என்னடா பாரு, கருது வண்டி இழுத்துட்டு போனது மாதிரி. அது என்ன வியாபாரம்? சாதக நோட்டை எடுத்துகிட்டு போன எங்கள் அப்பாவை சோசியர் அரைஞ்சு விட்டார்.
ஏண்ணே அப்பா சாதக நோட்டு தானே கொடுத்தாரு?
அப்பா கொண்டு போனது யூரியா சிட்டை. வேலை மசர பாரு. திருப்பி வீட்டுக்கு ஓடியாந்து எங்கள் அப்பா அண்டா குண்டா பானையெல்லாம் உருட்டி சாதக நோட்டை எடுத்துக்கிட்டு போயிட்டார். சோசியர் அப்பாவை மம்பட்டி கணையிட்டு அடிச்சு விட்டேன். இந்தா இடி விழுந்துருச்சுல, ஏன்னு கேளு.
ஏன்னு
அப்பா இப்போ கொண்டு போனது சாதக நோட்டு கிடையாது, கொசுவத்தியில் இருக்க அட்டை.
வேற என்ன நோட்டு?
நான் விடவே மாட்டேன்டா உன்னைய, விடவே மாட்டேன். திருப்பி அம்மாட்ட வந்து அப்பா கேட்டு புளிப்பானைக்குள்ள கையை விட்டு சாதக நோட்டை எடுக்கும் போது பூரையான் கடிச்சு போச்சு.
எங்கண்ணே கிடைச்சிச்சு?
மூடு, தெரியாம தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட கடிச்சு போச்சு விடு. திருப்பி ஜாதக நோட்டுன்னு நினச்சி சோசியர்கிட்ட போகும்போது சோசியர் கொண்டாட்டி அங்கன்னு வெளியே இருந்த பொம்பளை, வீட்டுக்கு வெளியே இருந்த பொம்பளை, அப்பா உலக்க கிட்ட புடையில அடிச்சு போச்சு.
அப்படி சொல்லுங்க. என்ன
அடுத்து கொண்டு போனது சாதக நோட்டு கிடையாது, நமக்கு நம்ம காதுகுத்துக்கு வாங்கின மொய் நோட்டு.
வேற என்ன நோட்டுனே?
சோ கிரகம் இன்னும் விடாது. எத்தனை கிரகங்கள் போனாலும் இப்போ ப்ரோ
சொல்லுங்க ப்ரோ, அழுகாம சொல்லுங்க ப்ரோ,
யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் என்ன சொல்றதுன்னு. இரு, நீ ஏன் திணற? தெரிஞ்சா சொல்லிட மாட்டேற.
எனக்கு பதறுதுடா.
எனக்கு உதறதுடா. எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. வயசு கொள்ளையாவா? என்னடா தர்த்தியம் முடிச்சனமா பேசிருக்கீங்க? நானும் செகண்ட் ஹேண்ட் இல்லாத ஏதாவது கிடைக்கும், போல்ட்டு நட்டு கூட கிடைக்கலையாடா. ஆண்டவா ஆண்டவா உன்னை வெளுத்தாடி போட்டு நோண்டவா. ஆனால் இங்கே பொம்பளை வாடை வருது உன் மேலே.
ஏன் மேல
இல்லை இல்லை, உங்களை பார்த்தா எதுவும் பழைய பழசு வட்டம் வச்சிருப்பிய மாதிரி தெரியுது.
எனக்கு தங்கச்சி இருக்கிறது உங்களுக்கு தெரியுமாங்க?
இல்லை, நீயே இப்படி இருக்கியாடா? அந்த காலத்து கொலைகள் மாதிரி உன் தங்கச்சி எப்படிடா இருக்கும்?
என் தங்கச்சி என்ன மாதிரி இல்லை, ஆளு ரொம்ப அழகா இருக்கும்.
மச்சான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் மாமா வேலை வரங்க மச்சான்.
மச்சான் ஏ அது என் தங்கச்சிடா,
உங்கள் மாமாட்ட போய் சொல்லி கூட்டு வாங்க மச்சான்.
கூட்டு வரேன்.
உங்கள் தங்கச்சி பேர்?
பேரை கேட்டால் நீங்கள் சிரிக்கக்கூடாது.
ஊர் சிரிக்காமல் இருந்தா சரி.
சப்பு.
ஐயா என்னைக்குன்னு மாத்திரை ஓட்டு வரல நான்.
பேரு சப்பனவல்லி.
பேர் சப்பனம் இல்லையா?
சுருக்கமாக நாங்கள் சப்பு சப்புன்னு கூப்பிடுவோம்.
உங்களை போட்டதே தப்பு. தே என்னடா மச்சான், பீரோவில் இருக்க துணியை எடுத்து விட்டு போங்க.
எதுல போறது தெரியலையே.
ஆனா இவனே ஆள் இப்படி இருக்கானே, என் தங்கச்சி செம்ம கட்டையா இருக்கும். ஆனா இவங்களுக்கு இழைச்சவன் சோறு ஓட முடியாது. இவன் ஒரு சுப்பு அரிசியை தின்றுட்டு திருப்பி ஒரு காப்பிடி கேட்பேன் போலயே. எங்கிட்டோ இந்த ஊருக்கு வந்த நேரம் கருப்பா உன் கண்டு கரையேற போதுடா.
டா!
ஏன் எல்லாரும் சிரிக்கிறிய?
என் தங்கச்சி சப்பு வந்துருச்சுல்ல, அதான் சிரிக்கிறாங்க.
பொம்பளைய ஊரம் போறாம இவனுக்கு இப்படி ஒரு பொண்டாட்டியா இருந்து இந்த ஊர்ல நான் கால் எடுத்து வச்ச நேரம் எனக்கு திருப்பூட்ட போனேன். அந்த அழகு மலையாம் பதினெட்டாம் படியாம். ஏன் மச்சான் இந்த கையை எங்கனே பார்த்துருக்கனே மச்சான்.
மச்சான் மச்சான்
என்னை எதுவும் கொல்ல பார்க்கல.
பொண்ணு அம்புட்டு அழகா இருக்கு, நீங்க பார்த்தீங்கன்னா நீங்களே மயங்கிருவீங்க அழகுல. ஐயோ என்
என்னங்க உங்க தண்ணி பழத்தை போட்டு என்னம்மா பண்ணுது?
அது ஒன்றும் இல்லை, என் தங்கச்சி என் மேலே ரொம்ப பாசம்.
இப்படி ஒரு பாசக்கார அண்ணன் கேட்கல, என்ன முறகட்ட வேலைகளா? உங்க தங்கச்சி குரலை பார்க்கணும். ஏன்னா நான் வந்து சாயந்தரம் நேரம் நந்தவனத்துக்கு போய்கிட்டு அந்த பாடு பாட்டை கேட்டு பாட சொல்லி கேட்பற வழக்கம். உங்கள் தங்கச்சி குரலை மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கிறேன்.
பாடுமா,
என்னென்ன செய்ய?
பாட்டு பாடணும்,
காட்டு ராணி கொட்டையிலே கதவுகள்
ஏன் ஆசாரி வரலையா?
நல்லா பாடுமா.
அத்திப்பெல்லாம் சிகப்பா.
விதி
வேணானே வேணாம். என்ன
என்னம்மா
விதி யாரை விட்டுச்சு? இந்த குரலை எங்கனே கேட்டிருக்கேன், மட்டுப்படலை. மெலோடியை பாட சொல்லுங்க மச்சான்.
தூத்து மெலோடியா பாடுமா
ராசாவே விரைக்குமா,
இருங்க, லைட் அடிச்சு பார்த்து
மச்சான், பாட்டுங்க.
என்ன பாட்டுறாது? பூங்காத்து திரும்புமா
லேசாக சுருங்குமா,
கொஞ்சம் பார்க்கிறேன், கீரை முண்டைய கேட்கிறேன்.
குஞ்ச காட்டுங்க நானும்.
குச்ச காட்டுங்களா? காட்ட வேண்டியானே.
என்னடா அது ராமேஸ்வரம் எஸ்போர்ட் நண்டு மாதிரி மண்டை. ஏ இருங்கடா, அந்த ஐயா இந்த டிவிஎஸ் பெட்டி லைட்டை கொஞ்சம் ஆஃப் பண்ண சொல்லுங்க. ஐயோ
கொண்டாக்கலாம்னு பார்த்துக்கிட்டு தெரிஞ்சா அவ்வளோதான்.
இப்படி ஒரு பொம்பளைய நான் பிட்டு படத்தில் கூட பார்க்கலையா?
அது என்ன படம்?
அது என்னடா
தங்கச்சி நம்ம ரெண்டு பேரும் ரூமுக்குள்ள பார்ப்போம்ல அந்த படம்.
நிலாக்கா இது.
காஞ்சிச்சுன்னா அள்ளிட்டு போய் அரைச்சிட்டு வாங்கடா, ஏன்டா மிளகாத்தூள் மாதிரி.
மச்சான் என் தங்கச்சியை பிடிச்சிருக்கா சப்ப?
இருங்க மச்சான், ஒரு ரெண்டு வருஷம் டைம் கொடுங்க மச்சான். நான் பொழைச்சி கிடந்தா கட்டிக்கிறேன். எனக்கு அடே
அண்ணே, எனக்கு இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை.
தங்கச்சி,
ஆமா, நீ நக்கிட்டாலும் ஒரே நக்கா.
ஏன்டா இந்த மாப்பிள்ளைக்கு என்னடா குறைச்ச?
நம்ம அப்பா அம்மா இருந்தா இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா? நீ எல்லாம் கொஞ்சம் கூட ஈவரக்கம் இல்லாம
ஏன்டா தங்க அழுவுற?
ஒரு கிளியை வளர்த்து குரங்கு கையில கொடுக்க.
ஏன்டா அது கிளியாடா? கடல் ஆந்த மாதிரி இருக்கா அவன். அடே அடே யாரா ஆகா,
இந்த நேரத்தில் வீட்டுக்கு ஆச்சாங்க.
என்னடா அது பீஸ் கேரியல் மாதிரியே இருக்கு மண்டை.
இல்லை என்னவா அந்த தாத்தா அடாடான்னுது என்னவா? எனக்கு எதுல குறைச்ச? என்ன ரெட்டை சடை பிடிக்கலையா? ஆ
பள்ளியிடத்துக்கு போன வாக்கில் வந்துருச்சு.
கை தொடர வேலையெல்லாம் வச்சுக்கிட்டா அவ்வளோதான்.
அப்ப கட்டிங் போட வச்சு பிடிக்கவா?
கல்யாணம் முடிச்ச பின்னாடி தான் அப்புறம் அந்த தொடர வேலையெல்லாம்.
என் அருகில் வா.
அண்ணன் கூப்பிடாரு போவா.
ஏன் அங்கே ரசீது கொடுத்தே வருவியா வெண்ண மகளே? ஏ மடுவை பிடிச்சி தள்ளுறா.
போடா தங்கம். ஐயோ என் தங்கச்சி.
ஏலே இது என்னடா ஒரு மாதிரியே காங்கிரீட் போட்டு சல்லி சிந்தின மாதிரியே இருக்கு.
ராசாவே சித்தரும்பு என்ன கடிக்குதா?
இன்னும் கடிக்காது, நான் எறும்பு மருந்தை போட்டு விடுறேன். ஏன்னா இந்த மாதிரி பொம்பளை அடைக்காமையே நான்.
கண்ணா என் தலைக்குள்ள கட்டரும்பு புகுந்துருச்சு.
என்னடா அது அடுப்பு ஊதுற ஊதாங்குளம் மாதிரி இருக்கு. ஐயா அந்த நாடகம் பார்க்குற ஆளுங்க யாராவது ஒரு இரநூறுவா கொடுத்துட்டு இதை வச்சுக்கோங்கய்யா. ஆனால் நீங்கள் நாடகம் பார்த்துட்டு வீட்டுக்கு போய் உங்கள் பொண்டாட்டியை பார்த்தாலும் இது மூஞ்சிதான் தெரியும் தான்.
மச்சான், கல்யாணத்தை வீட்டில் வச்சுக்கோமா கோயிலில் வச்சுக்கோமா மச்சான்?
சுடுகாட்டில் வை.
என் தங்கச்சி.
ஜெயபிரியா, ஜெயா,
மாமா என்ன ஒரே சந்தோஷமா இருக்கீங்க? என்னது குருட்டு? என்னப்பா என்னமோ ரகசியமா பேசிக்கிறீங்க மாமா?
ஜெயா, பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடுவுன்றோம்.
எந்த லூசு இப்படி பாடிக்கிட்டு இருக்கு?
வானம் தேடுது
என்னடா அந்த பாட்டுக்கு வந்த சோதனை?
ஆயிரந்தே இருந்தாலும்
ஒத்த ரூபா தாரேன் ஒரு ஒண்ணு பத்தட்டும் தாரேன்.
ஐயையோ கடவுளே.
இந்த கிராமத்தில் இந்த மக்கள் பூரா
ஆ நாடகம் பார்க்குறக்கா உட்காந்துருக்காங்க.
இளைய தாரத்தை
ஆ
இளைய வடியா இளைய வடியான்னு சொல்லுவாங்க.
ஆமாம், நம்ம ஊர் சைடு அப்படி பேசுவாங்க.
இலைய புடியா இலைய புடியான்னு வாங்க.
ஆ
நீ தண்டை புடியா தண்டை புடியான்னு சொல்லு.
என்ன ஆனா
ஆனா மூத்த தாரத்தை என்ன சொல்லுவாங்கன்னா, இவதான் உங்க அக்கா போண்டா தேவடியா.
என்ன சொல்லுவாங்க? ஆ ம் அது என்ன அது என்னையா போண்டா தேவடியா? அது என்னங்க போண்டா? என்னையா அது? இது யார் மாமா அந்த கிழவி?
ஏய் உங்க அக்கா மூணு மாசம் சென்னையா இருக்கு.
எது அக்கா? யோ உனக்கு கண்ணுக்குன்னு தெரியுதா தெரியல, செனையா இருக்கா?
ஏன் இதுதான் போண்டா தேவடியாமா?
ஆ ஏ போண்டா,
ஒட்ட பிடிச்சி அறுத்து புரியும் குறை குறண்டு.
முத உன் மூஞ்சிய கண்ணாடியில பாத்திருக்கியாடி? என்னோட சிரிக்கி.
நீ வா வா மூஞ்சிய போய் பாரு.
ஏன் ஏன் மூஞ்சிக்கு என்ன குறைச்ச?
இதுல
ஏ எதுல நான்
ஐயோ மச்சான், என் தங்கச்சியை குளுக்காதிய, எலும்புது உடைய போகுது.
ஐயோ, ஏன் இந்த மாதிரி மூடுமா முத பயந்து வருது. ஏன் இந்தாப்ல அத மூடி தொலை முத. முகரைய பாரு முகரை.
என்ன மையம் வச்சு மருந்து வச்சு
ஐயோ வாயை திறந்து பேசாத. ஏன் புருஷனை மயக்கி ஆடி வச்சிருக்க?
வாயை திறந்து வந்தா இதை திறந்து வந்துட்டா.
ஏய் நீ எல்லாம் என் அழகுக்கு ஈடாகுவியா?
அழகா அழகை பத்தி யார்கிட்ட பேசுற?
ஆமா என்னதான் கிளி மாதிரி போ.
என் காலழகு
ஏன் காலத்துக்கு பாரு. எங்க நீ நீட்டு உன் காலத்துக்கு நீ நீட்டு.
நீ நூட்டு, நீ நீட்டுடி.
நூற்று இல்ல நீட்டு. இரு இரு நான் நீட்டுறேன்.
என்ன தெரியவில்லை?
இப்ப நீ நீட்டு. ஏ நீ நீட்டுறி முத.
காலு தெரியல. ஏன் இப்படி நீட்டுடி?
அது என்ன நீ நீட்டுல மட்டும் மாமாக்கு விரைச்சுக்குது. மாமா இங்க பாருங்க.
ஐயோ சப்பு
இப்ப நீ நீட்டு.
யாரு நீ?
நீட்டுடி வேமா.
நல்லா ஏமாத்துற.
ஏய் நீட்டுடி முத.
என்னைய மாதிரி நீட்டுடி.
சப்பு
இது காலால காஞ்சு போன விறகு கட்டையா?
அழகு நான் நடந்தால் நடை அழகு.
சப்பு
ஐயோ தயவு செஞ்சு நீ என்ன அவளை போய் சப்பு சப்புன்னு இருக்க.
பேரு சப்பனம் இல்லைம்மா.
சப்புன வலி சொப்பன வலியும்.
ரெண்டு பேத்துக்கு சண்டை.
சண்டை வேணாம் போடா. என்ன சண்டை வேணாம்?
இது கெட்ட கேட்டுக்கு இது ரெட்டை சடை மயிறு வேற. முகரே பாரு முகரே.
ஏன் எதுல ஒருத்தனு எதுல ஒருத்தனா இருக்கேன்?
என்ன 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 போட்டேன்னு வச்சுக்க, பொம்பளை நீ எல்லாம் பொம்பளையா முத அடுத்த புருஷனுக்கு ஆசைப்படுற.
பொம்பளை இல்லாம என்னவா?
ஏ ஏன் புருஷன்டி, ஏன் புருஷன்டி
நான் யாரு யாரு புருஷன்? நான் கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும்
தாலி கட்டது எனக்கு தாண்டி உனக்கு இல்லடி. மரியாதையா சொல்றேன். பண்றதையும் பண்ணிவிட்டு அதுலயே அடிச்சுக்கங்க. ஆளுகளை பாருங்க. அதை போய் செஞ்சிருக்கே, உனக்கு எப்படியா மனசு வந்துச்சு?
ஏன் எதுல குறைச்சலு?
இப்படி நான் இருக்கும் போது
என் காலில் குறைச்சலா, இல்ல என் கையில குறைச்சலா, இல்ல என் மண்டையில குறைச்சலா, இல்ல
இங்க வா. உனக்கு மொதல் அது இருக்கா? இங்க வா, இங்க வா.
என்னடி
என்கிட்ட இருக்கிறது ஒன்று. ஐயோ பக்கத்துல வராத போ.
ஒண்ணும் இல்ல உன்கிட்ட இருக்கு.
என்ன ஒரே மூத்திர வாடை அடிக்குது.
ஏன்டா அவசரம் பண்ண என்ன போட்டாலும்?
ஏய் என் புருஷனை மரியாதை இல்லாம பேசுனேன் சோத்துல உனக்கு விஷத்தை வச்சிருவேன்.
நான் நான் பெத்தேன் பிறந்தேன்.
ஏய் போண்டா.
ஏன் எந்த ஊர்ல பொண்டாட்டி புருஷனை, ஏ புருஷனை எந்த பொண்டாட்டி நாட்டில் பெத்தேன் பிறந்தான்னு ஒப்பு.
ஏ ஜீமா ஏ ஜாமா. ஐயோ என்ன
ஆறாரோ அரிரோ என் கண்ணே நீ உறங்கு, கானகத்து ரெண்டு ஒடி மயிர புடுங்கு,
என்னையா என்னையா முடியல.
உங்க அப்பா வர நேரமாகும் அழகுறத நீ உறங்கு. ஐயோ பிள்ளை வாரு ஒண்ணுக்கு இருந்து அப்படியே கிடக்கு.
அட அசட்டு பய மயம் பெத்த புள்ளைய நீ உறங்கு.
இதுக்கு இது அடே இதுக்கு பிள்ளை வரந்தா இந்த தொட்டி அளவுதான் இருக்கும்.
அடி போண்டா தேவடியா.
ஏன்னா அதுக்குள்ள மசுரை இறக்கிட்ட.
இதே குருட்டு கொக்கு, குருட்டு கொக்கு.
என்ன கொடுமை.
அண்ணே நேத்து நீர் காக்கா.
நீ பேசாதடா குந்தாணி பேல, நீ என் கூட பிறந்தது.
ஏன் இதை மூ சீ கர்ம பிடிச்சவளே அதை மூடி தொலை மத.
ஐயோ என் தங்கச்சியை பார்த்து ஊரே சிரிக்குது.
ஏன் மச்சான் தொப்புளே இல்லாத பொம்பளை என்னைக்கு தாண்டா வாக்கு.
சரி, நான் தெரியாம தான் கேட்கிறேன், அதுகிட்ட போய் எப்படி செஞ்சீங்க?
ஏ இப்போ வேலை தான் பாரு, நாட்டில் இது கூட கிடைக்காம சில பேர் மண்டி கொடுக்குது தெரியும்.
எது இது கிடைக்காமலையா?
முத நல்லாத்தே இருந்துச்சு, கரண்ட் அடிச்சு போச்சு இடையில.
அடி போண்டா.
சரி மச்சான், மச்சான் அனுதினமும் மண்டி போட்டு இப்படி என்னதான் பண்ணுவாங்க எல்லாரும்?
தங்கச்சி
இது பண்ணுவாங்க. கேட்குற கேள்வியை பாரு.
தங்கச்சி வள்ளி.
அம்மா ஆ வாங்கம்மா. ஓ நாலரை இல்லையே, மணி ஆறரை இருக்காது, ரெண்டரை நினைக்கிறேன்.
சந்தன குங்குமம் கொண்ட தாமரப்பூ.
சந்தனம் குங்குமம் கொண்ட தாமரை பூ தேன் உண்ணும் போதையில் திண்டாடுது. தங்கத்தட்டில் வண்ணத்தட்டு சிரிக்கின்றது, ஜாடைகள் நாடகம் நடிக்கின்றது. சந்தனம் குங்குமம் கொண்ட தாமரை பூ தேன் உண்ணும் போதையில் திண்டாடுது.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you, happy birthday to you.
law, law, law. law, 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 law. வட்டம் போடும் கண்கள் வலை வீசி வந்து வானத்தில் மீன கொண்டாடுது.
நானு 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 நானு
வட்டம் போடும் கண்கள் வலை வீசி வந்து வானத்தில் மீன கொண்டாடுது.
ஐயோ ஐயோ
முத்து போன்ற நெஞ்சம் சதிராட்டமால் மோகன புன்னகை பண்பாடுது.
போச்சா?
பட்டு கிண்ணம் தத்தி தத்தி தவிக்கின்றது, பார்க்கவும் கேட்கவும் நினைக்கின்றது. சந்தனம் குங்குமம் கொண்ட தாமரை பூ தேன் ஒண்ணும் போதை திண்டாடுது.
அவுந்து உளுந்த உளுந்து
உன்னை தேடும் போது பூ போல வந்து மாளிகை ஓரத்தில் நின்றாடுது. உன்னை தேடும் போது பூ போல வந்து மாளிகை ஓரத்தில் நின்றாடுது. இன்று நாளை நேற்று எதிர்பார்த்த உள்ளம் காவிய வள்ளலை பண்பாடுது. பட்டு கிண்ணம் தத்தி தத்தி தவிக்கின்றது, பார்க்கவும் கேட்கவும் நினைக்கின்றது. சித்திரை மாதம் பௌர்ணமி நேரம் முத்திரதங்கள் ஊர்வலம். சித்திரை மாதம் பௌர்ணமி நேரம் முத்திரதங்கள் ஊர்வலம்.
Happy birthday to you.
வணக்கம்மா.
அண்ணே வணக்கம்ண்ணே.
இவதான் இளைய நாத்தனா.
யாரு?
இவன்
அப்ப மூத்த நாத்தனா யாரு?
மூத்த ரத்தனா. அது மூத்த நாத்தனா.
எது? மூத்த நாத்தனா யாரு?
இளையவடியா போண்டா தேவடியா?
அது பேர் என்னன்னு சொல்லுங்க.
சிரிக்கியா? என் தங்கச்சி வந்திருக்கு நாகரிகம்.
அது பேர் என்னன்னு சொல்லுங்க. போண்டா
வணக்கம் நாத்துனா.
போண்டா தேவடியா.
எது? என்ன சொன்னீங்க?
நாத்துனாண்டு
என்ன சொன்னீங்க? என்ன தடவை சொல்லுங்க.
நாத்துனா.
இல்ல அதுக்கு முன்னாடி ஏதோ சொன்னீங்களே. வணக்கம்.
வணக்கம் நாத்துனா.
இப்படி பொம்பளை கிடைக்கிறதுக்கு நான் தவறு இருக்கணும்.
அப்ப நானு
என்ன அண்ணே, இவங்களை எப்ப பாத்தீங்க நீங்க?
சிவன் இருக்கணும்.
ஐயோ, இந்த கொடுமையை ஏன் கேக்குறீங்க?
இருட்டில் பார்த்தேன், குருட்டு பாய்ச்சலா பாஞ்சு இப்போ வந்து
ம், குருட்டு பூனை விட்டத்துல வாஞ்சது மாதிரி.
மூணு மாதம் முழுகாமல் இருக்குதா வளகாப்புக்கு அப்பாட்ட சொல்லணும்.
சரி, அப்ப இந்த அம்மாவை எப்ப பாத்தீங்க?
இந்த அம்மா லீசன்
இளையவடியா அது.
ம், அப்ப யார முன்னாடி பாத்தீங்க, யார பின்னாடி பாத்தீங்க?
இளைய வெடியா. அது போண்டா தேவடியா.
என்னைய முன்னாடி அவங்கள பின்னாடி நாத்துனா. என்னைய முன்னாடி.
இருந்தாலும் உங்களுக்கு ஓவர் வாய், ம், கொழுப்பு அதிகம் உங்களுக்கு.
அம்மா உங்க அம்மா
ஆ,
உள்ள என்ன கர்மத்தை வச்சிருக்க?
என்ன நாத்துனா? பழைய துணி பழைய பேப்பர் உனக்கு தெரியுமா?
என்ன பக்
அத்தா அந்த கரையாம்புத்தை இடிச்சு விட்டுருவேன்.
என்ன எப்படி இது ஒரு வா
எப்படி எப்படி நான் சமைச்சது எப்படி?
அதுக்கு ஆளை பார்த்தா ஆட்டுக்கால் சூப்பில் உருவணும் மாதிரி எனக்கு அத்தா படபடன்னு வருது. அப்பாட்ட போய் கூட்டு வரேன்.
உங்க தலையெழுத்தை பத்தியெல்லாம் எப்படி இருக்குன்னு எவ்வளவு கஷ்டப்பட்டு நாம காவலுக்கு வந்திருக்கோம். ஆனா உண்மை உண்மையே ரொம்ப
என்ன
சரி, பறவை விரட்டிடுவோம் அப்படிங்கிறீங்களா?
உன்னையே தாண்டா தூங்கி கீழே விழுந்துறாதங்கிறாரா, நகர்ந்து உட்கார்றா.
ஏய் நாடகத்தை மாத்தி விடாம.
அரிச்சந்திரா நாடகத்தை மாத்தி விடாம.
எப்பா நாடகத்தை நிப்பாட்டி போறாதீங்க மேல இருக்கு.
நான் வேற சீட்டு காசு கட்டணும் காலையில், நாட திடல்னு படிப்புறாத.
இத வச்சு குத்தாத போ.
அப்பா சொன்ன மாதிரி இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடத்தை பார்க்கும்போது உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு.
ஆமா ஆமா.
சந்தோஷமா இருக்குன்னா கொஞ்ச நேரம் ஆடி பாடி விளையாடலாம். அண்ணே இங்க பாத்தீங்களா அதெல்லாம்
அம்மா ஆட்டுக்குட்டி, அம்மா ஆட்டுக்குட்டி இருக்கு பாருங்க.
ஏய் மான்,
ஆட்டுக்குட்டி,
பொறுத்து புழுங்குகிறது.
இந்த இடத்த வர்ணிக்கலாம் அப்படிங்கிற ஆசை இருக்கு.
ஆட்டுக்குட்டி எந்த ஊர் போயிருக்கு?
இருந்தாலும்
ஆட்டுக்குட்டி எந்த ஊர் போயிருக்கு?
காட்டுக்குள்ள ஆன கரடி புளித்திருக்கு.
தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, மாமையுமே பக்கத்தில மயிலுதான் வெக்கத்தில, மாமையுமே பக்கத்தில மயிலுதான் வெக்கத்தில, மழை பெஞ்ச காலம் தலை நெஞ்ச கோலம், எம்மம்மா எம்மம்மா எம்மம்மா, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம.
நந்தவானோ நனைஞ்சு போச்சு, இந்த மானோ கரைஞ்சு போச்சு. நந்தவானோ நனைஞ்சு போச்சு, இந்த மானோ கரைஞ்சு போச்சு. துணைக்கு இருக்கி கிட்டமாயேண்டி, துணிஞ்சு வந்து உன்னத்தாயேண்டி. வேணா வேணா கிட்ட வர வேணா, ஏனா ஏனா எட்டி போக.
கிட்ட வர வேண்டாம், கிட்ட தர வேண்டாம், வந்து தடுக்க
அச்சம் வந்து தடுக்கும் மிச்சம் என்னவை.
ஒன்ன வையக்க காட்டுக்குள்ள
தன்னந்தனி ஜோடி நாம கூட்டுக்குள்ள.
அழகா இருக்கோ, அழகா இருக்கோ.
சகுனம் நல்லா இல்ல.
ஏய், உன் இதை பார்த்து அம்மா பயந்துட்டாங்க.
அண்ணி இங்க பாருங்க, பறவையெல்லாம் கொண்டு போறாதீங்க நீங்க.
என்ன என்ன வார்த்தை சொன்னீங்க? அண்ணியா?
ஆமா,
என்னைய ஒரு நாள் கூட அப்படி கூப்பிட்டது இல்லையா நீங்க?
நீங்க நாத்தனார் எனக்கு, அவங்கள விட இளையவங்க தானே நீங்க.
அது
நானும் தான் நாத்தனாரு.
அவங்க அவங்க தான் அண்ணி.
ஆடி முட்டை போண்டா.
ஆனா உங்க வேலையை பத்தியெல்லாம்
நம்ம சக்கத்துக்கிட்டு இருக்க அந்த டீ கடையில் பணியார அப்படித்தான் சொல்லுவேன்.
எப்ப பார்த்தா பறவை விரட்டிட வேண்டியதுதான். ஆமா. ஆலோலம் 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 அழகான பட்சிகளே ஆலோலம், காணக்கருங்குயிலே ஆலோலம்,
வான கருங்கோயிலே ஆளோளோ
காணக்கருங்குயிலே ஆலோலம், கள்ளத்தரா கூட்டங்களே ஆலோலம், கள்ளத்தரா கூட்டங்களே ஆலோலம். ஆலோலம் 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 அழகான பட்சிகளே ஆலோலம். சோ பறவையினம் சேரு கூட்டங்களே கையிலே கவன் இருக்கு பாருங்களே. சோ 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 பறவையினம் சேரு கூட்டங்களே கையிலே கவன் இருக்கு பாருங்களே. அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
உங்க சொத்து மேல இந்த ஆசையா.
உங்க சொத்து மேல இந்த ஆசையா, ஆரவாரம் செய்வது உங்க வாசை, நீங்கள் ஆரவாரம் செய்வது உங்க வாசையா. So so so
so
so so.
So அண்ணே நீங்க நெளிவ நிப்பாட்டி பிராதி. அதனால இப்ப நான் என்ன சொல்றேன், இந்த பறவைகள்லாம் போகல, போகாததுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு.
சேத்தா என்ன காரணம்?
எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை, யாரு குறை இருந்தாலும் மாறி குறை இருக்கக்கூடாது.
கந்தனுக்கு. ஆமாத்தா,
அதனால உள்ள போய் சாமியை வணங்குவோம்.
வாங்கத்தா
அதற்கு முன்னாடி மரியாதைக்கு உரியவர்கள் யாராவது இந்த இடத்துக்கு வந்தால் உடனே எனக்கும் தெரியப்படுத்த வேண்டும்.
வருவோம். அப்படி ஆகட்டும் தங்கையே.
சரியா? ஆனாலும் சோ.
சோ அடி பாதகத்தை உள்பாவடை இல்லாம இங்க வருவேன். அதிரச பாக்கெட்டு கவரை கட்டிட்டு வந்து.
சோ.